ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் don't breathe two. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இவர் ஒரு சைக்கோவாக இருப்பார். தன்னை காப்பாற்றி யாரையும் கொல்ல கூட தயங்க மாட்டார். ஆனால் இந்த பாட்டில் அப்படியே ஆப்போசிட்டாக இவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு சண்டை போடுறது, தன்னை பாதுகாக்கிறதுன்னு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா இவர் இல்லைனாலும் அந்த பொண்ணை அதுவே பாதுகாத்துக்கணும், அதுக்காக தான். அப்படி இருந்தும் அந்த பொண்ணை சில பேர் கடத்திட்டு போகிறாங்க. அந்த கடத்தல்காரங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணை காப்பாத்தினாரா இல்லையான்றது தான் அந்த படத்தோட கதை. படத்தோட ஆரம்பத்தில் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டுல இருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு குட்டி பொண்ணு தட்டு தடு மாதிரி கீழே விழுறா. அப்படியே எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அடர்ந்த காட்டுல ஒரு பொண்ணு காட்டுறாங்க. அந்த பொண்ணு தான் இது. இந்த பொண்ணு எதையோ பார்த்து பயந்து ஓடுறா. அவ ஓடிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு நாய் முடுக்கிட்டு வருது. எப்படியோ அதுகிட்ட இருந்து தப்பிச்சிடுறா. அப்படி வந்துட்டு இருக்கும்போதே வழியில ஒரு கன்னை பாக்குறா. அந்த கன்னை கையில எடுக்கிறா. அந்த சமயம் அவளை பின்னாடி இருந்து யாரோ பிடிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். இப்ப நம்ம ஹீரோ நீ தோத்துட்ட அப்படின்னு சொன்னதும் அவ அதை ஒத்துக்கல. அப்பதான் ஹீரோ, இப்ப உன் கையில இருந்த கன் என் கையில இருக்கு, நமக்கு எதுவும் நடக்காதுன்னு மட்டும் நீ அலட்சியமா இருக்காதுன்னு சொல்றாரு. அப்படியே இவங்களும் வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இவ்வளவு நேரம் நம்ம ஹீரோ அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த முடுக்கிட்டு வந்துச்சு இல்லையே ஒரு நாய், அது பேர் ஷேடோ. அதுவும் இவங்களோட தான். இந்த பொண்ணு தான் ஹீரோவோட பொண்ணு. இவங்களோட பேரு கிரேஸ். கிரேஸ் நம்ம ஹீரோக்கு ஹேர் கட் பண்றது, டோட்டலா டேக் கேர் பண்றது எல்லாமே அவங்க தான். இப்போ நம்ம கிரேஸ் ஹீரோக்கு ஹேர் கட் பண்ணிக்கிட்டே, நான் வெளியில போயிட்டு வந்து மூணு மாசம் ஆச்சு, என்னை வெளியே விட்டுறீங்களா, நான் விளையாட போகணும்னு கேட்கும்போது ஹீரோ முடியாதுன்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நான் வச்ச டெஸ்ட்ல நீ முதல்ல பாஸ் பண்ணு, அப்புறம் உன்னை வெளியே விட்டுறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே போறாரு. அப்பதான் அவங்க வீட்டுக்கு வெளியே ஒரு கார் நிக்குது. இவங்க தான் நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றவங்க. தேவையான கிராசரிஸ் எல்லாம் இவங்க தான் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இவங்க ரெக்வெஸ்ட் பண்ணி ஹீரோ கிட்ட கிரேஸை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்றதால ஒத்துக்கிட்டு அவங்க கூடவே பாதுகாப்புக்காக ஷேடோவையும் அனுப்புறாரு. இவங்களும் கிளம்பி சூப்பர் மார்க்கெட் வராங்க. அங்க விளையாட பிளே ஏரியா மாதிரி ஒரு இடம் இருக்கு. கிரேஸ் அங்க பசங்க விளையாடுறத பார்த்துட்டு அந்த பசங்க கூட சேர்ந்து விளையாடலான்னு ஆசைப்படுறா. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது கிளம்பலான்னு ரெஸ்ட் ரூம் போறாங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பின்னாடி ஒருத்தன் தலையில தொப்பியை மாட்டிட்டு நிக்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் பயம் வருது. அந்த டைம் பார்த்து கரெக்டா ஷேடோ வந்துடுறான். இப்ப ஹீரோயினுக்கு தைரியம் வந்துருது. கிரேஸ் தொப்பி தலையங்கிட்ட இங்க இருந்து கிளம்புறியா இல்ல கடிக்க விடட்டா அப்படின்னு கேட்டதும் பயந்து சாரி சொல்லிட்டு ஒதுங்கிடுறான். இவங்களும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. ஹீரோ கிட்ட அடுத்த வாரமும் கூட்டிட்டு போகவான்னு கேட்டதுக்கு இல்ல வேணான்றாரு. இந்த லேடி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு ட்ரக் நிக்குது. யாருன்னு போய் பார்த்தா காலையில கிரேஸ் கிட்ட வம்பிழுத்தவன் தான் இவன். அந்த லேடி அவன்கிட்ட வழியை விடுறியா இல்ல உன் வாயில கன்னை விடவா அப்படின்னு கேட்டதும் வழியை விடுறான். சரின்னு இவங்களும் வந்து டேஷ்போர்டில் கன்னை வச்சுட்டு கார்ல ஏறி உட்காடுறாங்க. அந்த டைம்ல இவங்க பின்னாடி இருந்து பெல்ட்டால கழுத்தை இறுக்கி ஒரு சுத்தியால அடி அடின்னு அடிச்சு இவங்களை சாகடிச்சிடுறாங்க. இங்க பார்த்தா கிரேஸ் நான் ஸ்கூல் போகணும், நானும் மற்ற பசங்க மாதிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ ஸ்கூல் போகணுன்னா முதல்ல என்னோட டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
நம்ம ஷேடோவுக்கு பக்கம் யாரோ இருக்கிற மாதிரியே தோணுது. சத்தம் கேட்டு போய் பார்க்கும்போது கன் ஷாட்ல இருந்து ஒரு புல்லட் மரத்துல படுது. அதோட கட் பண்ணா நம்ம ஹீரோ ஷேடோவுக்கு சாப்பாடு வைக்க வெளியே வந்து கூப்பிடுறாரு. அது வரல. அதோட சாப்பாட்டு தட்டில் போய் பார்க்கும்போது ஆல்ரெடி வச்ச சாப்பாடு சாப்பிடல. இவருக்கு டவுட் ஆகி அதை தேடிட்டு போறாரு. அந்த சமயம் பார்த்து அந்த லேடியை சாவடிச்சாங்க இல்லையா அந்த திருடுங்க, அவங்க இந்த வீட்டில் நுழைஞ்சிடுறானுங்க. கிரேஸ்க்கு ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறதுனால அவனுங்க மேலே வர சத்தம் கேட்டு கிரேஸ் கட்டிலுக்கு அடியில் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவனுங்க கிரேஸை தேடி தான் வரானுங்க. திடீர்னு பெட்டை தூக்கிட்டு பார்க்குறானுங்க. கிரேஸ் அங்கே இல்லை. கிரேஸ் ஒரு கபோர்டு கீழே ஒளிஞ்சிட்டு இருக்கா. இப்போ ரூமை விட்டு வெளியே வரும்போது அவனுங்களுக்கு தெரிஞ்சு போயிருது. கிரேஸ் லைட் ஆஃப் பண்ணுறா. அவனுங்க வந்து லைட்டை போட்டு பார்த்தா அங்கே கிரேஸை காணோம். இப்போ கிரேஸ் எங்கன்னு பார்த்தா ஸ்டேர் கேஸ்ல தொங்கிட்டு இருப்பா. அங்கேருந்து தப்பிச்சு வீட்டுக்குள்ள அங்கே இங்கன்னு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ ஷேடோவை சாகடிச்சதை கண்டுபிடிச்சிடுறாரு. அங்கிருந்து அந்த புல்லட்டை பார்த்து ஷாக் ஆகிடுறாரு. இங்க பார்த்தா கிரேஸ் தப்பிச்சு டோரை ஓப்பன் பண்ற அந்த டைம்ல டோர்ல ஒரு புல்லட் சுடுறான் அந்த திருடன். இந்த அரமண்டையன் கன்னை வச்சு மிரட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஹீரோ அவனோட கழுத்தை பிடிச்சி விண்டோ வழியே இழுப்பா இருப்பாருங்க. கிரேஸை சேஃப் ஹவுஸ்க்கு ஓட சொன்னதும் கிரேஸும் இங்கிருந்து தப்பிச்சு ஓடுறா. அங்க இருந்த தாடிக்காரன் அவளை துரத்திட்டே போறான். இங்க இந்த அரமண்டையன் ஒரு ஷார்ப்பான சுத்தி ஒன்று வச்சிருப்பான். அதால ஹீரோவோட கையிலேயே வெட்டுறான். ஹீரோவும் வலி தாங்க முடியாம விட்டுட்டு எஸ்கேப்பு. கீழே கிரேஸ் அந்த வில்லங்கிட்ட இருந்து தப்பிக்க அங்க ஒரு சின்ன பீரோ செட்டப் மாதிரி இருக்கும். அதுதான் சேஃப் ஹவுஸ். அதுல போய் ஜஸ்ட்ல டோரை லாக் பண்ணி ஒளிஞ்சுக்கிறா. அது மேல சின்னதா ஒரு கேப் இருக்கும். அதுல இருந்து வில்லன் கோபத்தோட பாக்குறான். இங்க நம்ம ஹீரோ அந்த வில்லன் வெட்டினான் இல்லையா, அந்த இடத்துல ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிட்டு இருக்காரு. அந்த அரமண்டையனோட தம்பி வெளுத்த மண்டையன் ரத்தக்கரையை ஃபாலோ பண்ணிட்டே வரான். அவர் கேரேஜுக்குள்ளதான் இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறான். இவன் நம்ம ஹீரோவோட கதையை முடிக்கலான்னு கேரேஜை க்ளோஸ் பண்றான். ஆனா அங்க கதையே வேற. திடீர்னு நம்ம ஹீரோ அவன் பின்னாடி இருந்து அட்டாக் பண்றாரு. அங்க சத்தம் வந்ததும் அவனோட அண்ணன் அரமண்டையன் உள்ள வரான். வந்து பார்த்தா தம்பியோட வாய் மூக்கு எல்லாத்தையும் ஃபெவிக்விக் போட்டு சீல் பண்ணி விட்டுருக்காரு. டக்குன்னு அவங்க அண்ணன் என்ன பண்றான்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அவனோட வாயில ஓட்டை போட்டு அவனை மூச்சோட வைக்கிறான். இப்போ அவனோட தம்பி வெளுத்த மண்டையன் ஒரு உடஞ்ச கண்ணாடி பீஸை வச்சு அவனோட வாயை அவனே கிழிச்சிக்கிறான். கிழிச்சிட்டு அண்ணங்காரங்கிட்ட அவன் சாதாரண ஆள் இல்லை, அவனை கண்டிப்பாக கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடிட்டு வரானுங்க. ஹீரோ பேஸ்மெண்ட்ல ஒளிஞ்சிட்டு இருக்காரு. கையில ஒரு இரும்பு ராடு எடுத்து சண்டைக்கு ரெடி ஆகும்போது அந்த பேஸ்மெண்ட் பைப் வழியா தண்ணி போறது தெரியுது. அந்த தண்ணி எங்க போகுதுன்னா கிரேஸ் ஒளிஞ்சிருப்பா இல்லையா சேஃப் ஹவுஸ், அதுக்கு தான் போயிட்டு இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ பேஸ்மெண்ட்ல தண்ணி போற வால்வை க்ளோஸ் பண்ணிடுறாரு. தாடிக்காரன் அப்படியே திரும்பி பார்க்கறான். ஹீரோ வந்திருக்கிறது தெரிஞ்சிருது. ஒரு லைட்டுக்கு போற ஒயரை கட் பண்ணி அந்த தண்ணிக்கு மேல ஜஸ்ட்ல வைப்பான் தாடிக்காரன். இப்ப நீ வரலன்னா தண்ணி ஓபன் பண்ணி விட்டுருவேன்னு ஹீரோ கிட்ட மிரட்டுறான். நம்ம ஹீரோ ஒரு கேஸ் சிலிண்டர் ஓபன் பண்ணி விட்டுட்டு நான் இப்ப ஃபயர் பண்ணா இந்த மொத்த இடமே வெடிச்சிரும் அப்படின்னு இவனை மிரட்டுவாரு. வில்லனுக்கு அல்லு விட்டுரும். ஹீரோவும் அப்படியே மெதுவாக வெளியே வராரு. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோவை அடிச்சு தூக்கி போட்டுறான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த தண்ணி போற வால்வு ஓப்பன் ஆயிரும். இப்ப நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த ஒயரை இழுத்துடுவாரு. இருந்தாலும் தண்ணி ஃபுல்லாகிட்டே தான் இருக்கு. இப்ப தாடிக்காரன் ஹீரோ கிட்ட நீ சாவறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்றான். ஆனா நம்ம ஹீரோவை பத்தி அவனுக்கு இன்னும் முழுசா தெரியல. அங்க சைட்ல ஒரு டேபிள் இருக்கும். அதை சாய்ச்சி மறைஞ்சிக்கிட்டு அந்த சிலிண்டருக்கு பக்கம் அந்த ஒயரை எடுத்து அடிப்பாரு. ஸ்பார்க் வந்ததும் வெடிச்சு செதறுது. தாடிக்காரன் தூக்கிட்டு போய் விழுவான். அந்த இடத்துலயே கருகி செத்துறான். இப்போ ஒருத்தன் காலி. இப்போ வெளியில ஒரு ட்ரக் வந்து நிக்குது. யாருன்னு பார்த்தா காலையில கிரேஸ் கிட்ட வம்பிழுத்தான் இல்லையா, அவன் தான். இவன் தான் படத்தோட மெயின் வில்லன். வண்டியில ஒரு வேட்டை நாயும் வச்சிருக்கான். கீழே பேஸ்மெண்ட்ல அந்த சேஃப் ஹவுஸ்ல ஃபுல்லா தண்ணி ஃபுல்லாகிருது. நம்ம ஹீரோ எப்படியோ கஷ்டப்பட்டு அதை சாய்ச்சி காப்பாத்திடுறாரு கிரேஸை. ஹீரோ கிரேஸை தூக்கிட்டு போறாரு. அதே சமயத்துல வில்லனுங்களும் உள்ள வரானுங்க. உள்ள வந்து பார்த்தா ஹீரோ அங்க இல்ல. கீழே சின்னதா வழி மாதிரி இருக்கு. அது வழியா வெளியே போயிட்டு அதை லாக் பண்ணி பூட்டு போட்டு விட்டுறாரு. இந்த பக்கம் கார்டன் மாதிரி ஒன்று இருக்கு. அங்க பார்த்தா அங்கேயும் ஒருத்தன் நிக்கிறான். இந்த பக்கம் பூட்டை ஷூட் பண்ணி ஓபன் பண்ணிட்டு வராங்க. கார்டன் பெருசா இருக்கிறதுனால அங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த மெயின் வில்லன் கையில கன்னை வச்சுக்கிட்டு கிரேஸ் கிட்ட பேசுறான். நீ என்னை பார்த்து பயப்படாத செல்லம், நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். அந்த குருடன் தான் எனக்கு வேணும், அவனை போட தான் வந்தேன் அப்படின்றான். அப்பதான் வில்லன் ஒரு விஷயத்த சொல்றான். அவன் உன் அப்பாவே இல்லை அப்படின்னு சொன்னதை ஹீரோவுக்கும் வந்து வில்லன் அடிக்கிறான். அவங்க நாலு பேர் இருந்ததுனால ஹீரோவை அடிச்சு போட்டுறாங்க. கரெக்டா ஷூட் பண்ற டைம்ல கிரேஸ் வந்து தடுத்துடுறா. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு கிரேஸ் கேட்கும்போது அந்த மெயின் வில்லன் அவனோட தொப்பியை கழட்டுறான். அப்ப பார்க்கும்போது தான் தெரியுது கிரேஸுக்கு இருக்கிற மாதிரியே வெள்ள முடி இவனுக்கும் இருக்கு. இதை கிரேஸ் பார்த்ததும் ஷாக் ஆகிருது. அப்பதான் வில்லன் ஒரு உண்மையை சொல்றான். பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு, அப்ப நீ காணாம போயிட்ட. உன்னை தேடலான்னு பார்த்தா என்னோட ஒய்ஃபை கொன்னதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி என்னை ஜெயிலில் போட்டாங்க. பல வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த சமயத்துல தான் நீ இவனோட கையில மாட்டியிருக்க, இவனும் உன்னை வளர்த்துருக்கான் அப்படின்றதையும் வில்லன் சொல்றான். இதெல்லாம் நான் உன்னை காலையில பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்பதான் இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே, நம்ம வீட்டுல போய் மத்ததெல்லாம் பேசிக்கலாம்னு சொல்றான். வில்லன் ஹீரோவை ஷூட் பண்ணிடுங்கடான்னு சொன்னதும் மொத்த பேரும் கண்ணு எடுத்து நீட்டுறாங்க. வில்லன் உடனே ஏய் என் செல்லத்து முன்னாடி ஷூட் பண்ணாதீங்கடான்னு சொன்னதும் தனியாக கூட்டிட்டு போறாங்க. இப்ப கிரேஸ் ரொம்ப குழம்பி போயிருக்கா. ஹீரோவை ஷூட் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. அதே டைம்ல ஹீரோவை ஷூட் பண்ண நாலு பேரும் கூட்டிட்டு போறானுங்க. இப்ப நம்ம ஹீரோ அந்த சமயம் பார்த்து பின்னாடி தலையில அடிப்பான் பாருங்க. வில்லன் கீழே போய் விழுறான். அதே சமயம் பார்த்து இவரும் தப்பிச்சிருவாரு. நம்ம கிரேஸ அந்த வெளுத்த மண்டையன் தர தரன்னு இழுத்துட்டு போறான். வழியில வேல் மாதிரி ஒன்று இருக்கும். அதை எடுத்து அவனோட கால்லயே சொருவுறா. அப்பவும் அவன் விட்டுற மாதிரி தெரியல. வேலை கொடுத்தவனோட பொண்ணுன்னா சும்மா விட்டுருவேன்னு நினைச்சியா அப்படின்னு அடிக்க வரான். அங்க ஹீரோ ஒரு சின்ன கொக்கி இருக்கும். அதை எடுத்து கழுத்துல அடிச்சு கீழே இழுத்து தள்ளிட்டு ஒரு மம்முட்டியால அவனை போட்டு தள்ளிடுறாரு. இதை பார்த்து கிரேஸ் பயந்து கத்துறா. இந்த சத்தம் வில்லனுக்கு எப்படியோ கேட்டுருது. இவனை இப்படியே விட்டு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் அந்த நாய்கிட்ட அவனோட சட்டையை காட்டி ஏவி விடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ கையில கன்னுலாம் எடுத்துக்கிட்டு கிரேஸை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. இந்த டைம்ல கிரேஸ், அப்பா நான் யாரு, என்னோட பேர் என்ன, நான் உண்மையிலே உன்னோட பொண்ணு தானா அப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்கிறா. இவரு நீ முதல்ல போய் சேஃபா இருந்தாதான் என்னால இவன்கிட்ட சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த வேட்டை நாய் வந்துருது.
டக்குன்னு மேலே பார்த்து இவர் சுடுறாரு. அந்த டைம் பார்த்து கிரேஸ் போய் ஒளிஞ்சிக்கிறா. இவரும் மேலே போய் தப்பிக்க போகிறாரு. என்ன பண்ணாலும் அந்த நாய் விடுற மாதிரி தெரியல. கிரில் ஒன்று இருக்குது, அதை வச்சு அந்த நாயை அடைச்சி வைக்கிறாரு. கிரேஸ் அங்கே இருக்க ஜன்னல் வழியே இறங்கி தப்பிக்க போகும்போது வில்லங்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்பான்னு கத்துறாங்க. இப்போ ஹீரோ கன் எடுக்கிறாரு அந்த நாயை ஷூட் பண்ணலான்னு. ஆனால் இவரோட மனசு அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த கிரில்லை வச்சு அந்த நாயை வசமாக லாக் பண்ணி விட்டுடுறாரு. இப்போ வில்லனுக்கு அந்த பொண்ணு கிடைச்சிருச்சு. இப்போ ஹீரோவை என்ன பண்ணலான்னு பார்த்தா அந்த வீட்டோட கொளுத்த சொல்கிறான் வில்லன். அதில் ஒரு மொட்டை இருக்கான். அவன் அந்த நாயை என்ன பண்ணலான்னா அதையும் சேர்த்து கொளுத்த சொல்லிடுறான். அந்த அளவுக்கு ஈவு இறக்கமே இல்லாதவனா இருக்கான். இவங்களும் வீட்டை கொளுத்திட்டு கிளம்பிடுறானுங்க. நம்ம ஹீரோ அந்த நாயையும் கூட்டிகிட்டு எப்படியோ வெளியே வந்துடுறாரு. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, தன்னோட பொண்ணும் போயிடுச்சு, அந்த வீட்டையும் எரிச்சிட்டாங்களே அப்படின்னு. இங்கே நம்ம கிரேஸ் கண்முழிச்சு பார்த்தா ஒரு பெரிய மாளிகையில் இருக்கா. அங்கே மெயின் வில்லன் வந்து அங்கே மாதிரி உனக்கு இங்கே எந்த ரூல்ஸும் கிடையாது, நீ இங்கே எங்கே வேணால் போகலாம் அப்படி சொன்னதும் இங்கே கிரேஸ் என்னோட பேர் என்ன, என்னோட டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்தையும் கேட்குறா. இவனும் சரியாக சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த மொட்டை மட்டும் இந்த கூட்டத்தில் நல்லவனாக இருக்கான், இதெல்லாம் தப்பு அப்படின்னு அரமண்டை கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அரமண்டையன் நம்ம அவர் சொல்கிறதெல்லாம் செஞ்சாதான் நமக்கு ட்ரக்கு, இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு வான் பண்ணுறான். இவளுக்கு இன்னும் சந்தேகம் தீரல. எனக்கு ஒரு இடம் இருக்குது, நான் இங்கேருந்து அங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதும் வில்லன் சரி போன்னு அனுப்புகிறான். இவளும் கீழே போய் கதவு கிட்ட போகும்போது இவளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு பாட்டை ஒருத்தர் பாடுறாங்க. யாருன்னு பார்த்தா அவளோட அம்மா தான், உண்மையான அம்மா. அப்போ தான் கிரேஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுறன்றதை அவங்க அம்மா கிரேஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அவங்க அப்பாவை பற்றி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கா. அப்படியே அவங்க அப்பா குடிக்க ஜூஸும் கொடுக்குறாரு, அதையும் வாங்கி குடிக்கிறா. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அவளோட தோரணை மாறுது. அவள் என்ன சொல்கிறான்னா, எனக்கு ஹார்ட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை மாற்றணும்னா என்னோட ரத்தத்தில் இருந்து வந்தவங்களோட ஹார்ட்டை தான் மாற்றணும் அப்படின்னு சொல்கிறா. டக்குன்னு ஜூஸை பார்த்தா அதுக்கு அடியில் மயக்கம் மருந்து படிஞ்சிருக்கிறது தெரியுது. கிரேஸும் மயக்கம் போட்டு விழுறா. என்னதான் இவங்க உண்மையான அப்பா அம்மாவா இருந்தாலும் அவங்க பாசத்தால கூப்பிடல, இவளை கொன்னு அந்த ஹார்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக தான் இவளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க நம்ம ஹீரோ அந்த நாயை காப்பாத்துனதுனால அது அவரை விட்டு போக மாட்டேங்குது. இப்பதான் அவருக்கு ஒரு பிளான் தோணுது. அந்த நாயை வச்சு அவர் வில்லனோட இடத்துக்கு போறாரு. ஆனா அவர் சாதாரணமா போகல, கத்தி கண்ணுன்னு எல்லாம் தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போறாரு. இங்க பார்த்தா கிரேஸ் கையில ஹேண்ட்காஃப் போட்டு இருக்கு. ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்றாங்க. கண்ணாடி போட்ட டாக்டர் ஒருத்தன் கையில மிஷினோட கட் பண்ண போறான். அந்த டைம் பார்த்து கரண்ட் கட் ஆகுது. வில்லனுக்கு பயம் வருது. அவன் வந்துட்டு அவன் போய் செக் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அரமண்டையனை கீழே அமுச்சு விடுறான். அரமண்டையனும் கீழே போய் பார்க்கறான். கீழே வந்து பார்த்தா மெயின் ஆஃப்ல இருக்கு. ஆன் பண்ணும்போது பின்னாடி பார்த்தா ஹீரோ நின்றுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட இருந்த கத்தியால சரியான சொருவு சொருகுவாரு. ஆனா அவங்ககிட்ட கன் இருக்கிறதுனால ஷூட் பண்ணிடுறான். அப்படியே அவரும் தண்ணியில கீழே விழுந்துடுறாரு. அப்ப அரமண்டையன் என்னோட தம்பியை கொன்னுட்டல்ல, உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொல்றதுக்கு கிட்ட வரான். அவர் கையில ஒரு மணி இருக்கும். அவனோட வாயில மணியை போட்டு தொண்டையில ஒரு அடி அடிப்பாரு.
அவனோட கன்னும் இப்போ கீழே விழுந்துருது. அவன் கண்ணை எடுக்க போகும்போது அவர் கையில் ஒரு சுற்றி வச்சுட்டு இருப்பாரு. அவர் கண்ணு தான் தெரியாதே தவிர காதுலாம் தெளிவாக கேட்கும். அவன் கிட்ட போகும்போது சரியாக எடுத்து வீசுவார் பாருங்க. அவன் அந்த இடத்துல விழுந்துடுறான். அவன் அந்த இடத்துல விழுந்துடுறான். இப்போ நம்ம ஹீரோ வில்லன் அடிக்க கை வாங்குறாரு. அப்போ வில்லன் அலறான். அந்த சத்தத்தை கேட்டு கிரேஸ்க்கு நம்பிக்கை வந்துடுது. வந்துட்டாரா எங்கள் அப்பா அப்படின்னு கிரேஸ் சொல்கிறா. இப்போ வில்லன் எல்லாரையுமே அனுப்பிச்சுட்றான். எவனுமே இங்கே இருக்கக்கூடாது, மொத்த பேரும் போயிட்டு அவனை போட்டு தள்ளிட்டு தான் வரணுன்றான். இப்போ வில்லனுங்க கீழே போய் பார்க்கும்போது அரமண்டை இறந்து கிடக்குறான். நம்ம ஹீரோவும் இறந்த மாதிரியே இருக்காரு. கீழே தண்ணியில் அவனுங்க மூணு பேரும் நடந்து போவானுங்க. அந்த சத்தத்தை வச்சு சும்மா டப்பு டப்பு டப்புன்னு மூணு பேரையும் போட்டு தள்ளிடுறாரு. அந்த மொட்டையை மட்டும் தண்ணியில் இறங்காம மேலேயே நின்றுட்டு இருக்கான். இவரை பார்த்து கன்னை ட்ரிகர் பண்ணுறான். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ நம்ம மொட்டையன், நான் கெட்டவன் தான், ஆனால் இந்த அளவுக்கு நான் கெட்டவன் இல்லை, உன் பொண்ணை அவங்க வெளியில் எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க, சீக்கிரம் போய் காப்பாற்றிக்கணும்னு சொல்கிறான். ஹீரோவும் கிளம்பி போகிறாரு. மேலே பார்த்தா கிரேஸோட அம்மாவுக்கும் கிரேஸ்க்கும் ஹேண்ட் காப் போட்டுறான். இல்லை ஹேண்ட் காப் போட்டு கூட்டிகிட்டு போகிறான். இப்போ அந்த டாக்டர் இதுக்கு மேலே இவங்க கூட இருந்தால் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு ஓடுறான். அப்படி ஓடிட்டு இருக்கும்போதே ஒரு சத்தம் என்னன்னு பார்த்தா டாக்டர் போட்டுறான் நம்ம ஹீரோ. இப்போ வில்லன் போய் பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறான். இப்போ அங்கே ஜன்னல் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அதெல்லாம் ஷூட் பண்ணி வெளிச்சம் வர மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணுறான். நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே ஸ்மோக் ஃபயர் போட்டு ரூம் ஃபுல்லாகவே ஸ்மோக்காகவே இருக்குது. அந்த இடத்துல ஒரு பள்ளம் வேற இருக்குது. ஹீரோவுக்கு கண்ணு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் காது கிறிஸ்டல் கிளியராக கேட்கும். அதனால அவனோட அசையை வச்சு அவன் கிட்ட போய் சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. வில்லனும் அவருக்கு ஈக்குவலாக அடிக்கிறான். ஹீரோ ரொம்ப அடி வாங்கிடுறாரு. இப்போ வில்லன் ஹீரோ கத்தி எடுத்து குத்த போகிற டைமில் கரெக்டாக அந்த நாய் வந்து அவரை காப்பாற்றிடுது. வில்லனோட கையை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா வில்லன் அதை கூண்டில் அடைச்சி வச்சு அதை தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவான். ஆனால் நம்ம ஹீரோ அதை வந்து காப்பாற்றிருக்காரு. அதனால அது வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ அந்த நாயை செவுத்துல தூக்கி அடிச்சுட்டு ஹீரோ இருக்கிற பக்கம் பார்த்து கன் எடுத்து எல்லா புல்லட்டையுமே ஷூட் பண்றான். அங்கதான் ஒரு ட்விஸ்ட். கிட்ட போய் பார்த்தா அந்த இடத்துல அவனோட ஒய்ஃப் இருப்பா. அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுறான். ரொம்ப கோவப்பட்டு பைத்தியக்கார மாதிரி மாறிடுறான். ஹீரோ பிடிச்சி செம அடி அடிக்கிறான். இந்த பக்கம் பார்த்தா வீல் சேர் நழுவிக்கிட்டே பள்ளத்துக்கு போயிருது. கையில ஹேண்ட் காப் போட்டிருக்கிறதால அந்த இறந்த அம்மா வந்து தொங்கிட்டு இருக்கா. கிரேஸ் கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருக்கா. அங்க ஒரு பக்கம் ஒரு கத்தி இருக்கு. அதை எடுத்து அவங்க அம்மாவோட கையை கட் பண்ணி தப்பிச்சிடலான்னு பாக்குறா. அப்படி கட் பண்ணிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துருவா. ஆனா ஒன்னும் ஆகிறதுல. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா மேலேயே விழுந்திருப்பா. இப்படி விழுந்ததோட சத்தத்தை கேட்டதும் ஹீரோவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. வில்லனோட கண்ணை பிடிச்சி நான் இது வரைக்கும் கஷ்டப்பட்ட கஷ்டத்தை இதுக்கு மேல நீயும் அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கண்ணை நோண்டி எடுத்துடுறாரு. வில்லனும் கீழே விழுந்துடுறான். கிரேஸ் வந்து இப்ப அப்பா அப்பான்னு கிட்ட வரா. ஆனா நம்ம ஹீரோ நில்லு, அங்கேயே நில்லு. இப்ப ஹீரோ ஒரு உண்மையை சொல்றாரு. அது என்னன்னா, நானும் கொலை பண்ணியிருக்கேன், ரேப் பண்ணியிருக்கேன், கொடூரமாலாம் இருந்திருக்கேன். அதுக்கு தண்டனையா தான் என்னோட பொண்ணு இறந்துட்டா, எனக்கு கண்ணும் போயிருச்சு. நான் வேணா எதுவுமே இல்லாதவனா இருந்திருக்கலாம், ஆனா என்னோட பாசம் மட்டும் பொய் கிடையாது. நான் உன்னோட உண்மையான அப்பாவை வேணா இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா நான் உன்னை என்னோட உண்மையான பொண்ணு மாதிரி தான் வளர்த்துட்டு இருக்கேன் இது வரைக்கும். இதுக்கு மேல நீ என்கிட்ட இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு, அழுகுறாரு. அந்த டைம் பார்த்து அவரோட வயித்துல வில்லன் ஒரு கத்தியை இறக்குறான். அவரோட கழுத்துல கத்தியை வச்சு அறுக்க போறான். கரெக்டா அதே சமயம் பார்த்து நம்ம கிரேஸ் வில்லனோட வயிற்றுலயே சொருகுவா கத்திய. ஹீரோவை பிடிச்சி மடியில அப்பா ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ இது போதுமா எனக்கு, இதுக்கு மேலே நீ எங்கே வேணால் போகலாம் வரலாம், ஏன்னா என்னோட டெஸ்ட்டில் நீ பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. அவளும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு அப்படியே வெளியே போகிறா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா. இதோட படம் முடியுது. கடைசியாக ஒரு சீனில் அந்த நாய் வந்து அவர்கிட்ட இருக்கும். அப்போ அவரோட விரல் அசையும். அப்போ இவர் சாகலை, படமும் இன்னும் முடியல. அடுத்த பார்ட் கண்டினியூ ஆகும்.